வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் சொகுசு வீடு வாங்கிய அமைச்சர் நீதிமன்றத்தை நாட முடிவு. உணர்வுகளால் பிணைக்கப்படாத அரசியல்வாதி மக்கள் தலைவராக முடியாது, அனுரவை சாடும் மஹிந்த. ஜெனீவாவில் சர்வதேச நீதி கோரி பேரணி, விரையும் Sri Lanka உயர்மட்ட குழு. எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் அரசு, விமர்சிக்கும் சஜித். அறுபது வருடங்களின் பின் தூர்வாரப்பட்ட குளம், சாவகச்சேரியில் சம்பவம். எங்கிருந்தாலும் ஹமாஸ் தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும், இஸ்ரேல் பிரதமர் சூளுரை.
இனி விரிவான செய்திகள். கொழும்பில் அமைந்துள்ள சின்மயன் லைஃப் என்ற சொகுசு வீட்டு வளாகத்தில் வீடு வாங்கியதாக தவறான தகவலை பரப்பும் நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று Sri Lanka பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டவல தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவின் ஊடாக இந்த பதிவை அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சின்னமன் லைஃப் என்ற வீட்டு வளாகத்தில் தான் ஒரு வீட்டை வாங்கியதாக சமூக ஊடகங்கள் மூலம் தன்னை பற்றி தவறான மற்றும் அவதூறான பிரச்சாரத்தை பரப்ப ஒரு குறிப்பிட்ட குழு செயற்பட்டு வருவதாக Sri Lanka பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்பும் நபர்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறையிடம் முறைப்பாடு செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சாரங்களில் எந்த உண்மையும் இல்லை என்றும் தனது கட்சியும் பொதுமக்களும் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை சேதப்படுத்தும் எதையும் தான் செய்யவில்லை என்றும் கூறியுள்ளார். ஒரு சட்டத்தரணி மற்றும் அரசியல் ஆர்வலர் என்ற முறையில் தான் தொடர்ந்து கருத்து சுதந்திரத்திற்காக பாடுபட்டு வருகின்றேன். இருப்பினும் அந்த உரிமை ஒரு மறுக்க முடியாத உரிமை அல்ல. மேலும் அதன் கொடூரமான துஷ்பிரயோகம் மனித நாகரிகம் முழுவதும் அதை வென்றெடுக்க எண்ணற்ற தியாகங்களை செய்த அனைத்து பெரிய மனிதர்களுக்கும் அவமானமாகும் என்று Sri Lanka பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தனக்கு எதிராக கூறப்பட்ட அவதூறான மற்றும் தவறான அறிக்கை மற்றும் அதை அடிப்படையாக கொண்ட பிரச்சாரம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு செய்யவுள்ளதாகவும் அடையாளம் காணப்பட்ட தரப்பினருக்கு எதிராக சிவில் வழக்கு தொடர தயாராகி வருவதாகவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
மக்களுடன் உணர்வுகளால் பிணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்கள் தலைவராக முடியாது என Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவொன்றின் ஊடாக இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தனது வாழ்க்கையின் பெரும்பகுதி மக்களிடையே கழிந்தது என்றும் இன்றும் அது அப்படியே உள்ளது என்றும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுக்கு வரலாம், ஆனால் மக்களின் அன்பு அந்த காலத்தை விட அதிகமாகும் என்று கூறிய அவர் அது ஒருபோதும் முடிவடையாது என்று தெரிவித்துள்ளார். ஆட்சியில் இருக்கும் போதும் இல்லாத போதும் மக்கள் மஹிந்த ராஜபக்சவுடன் நின்றார்கள் என்றும் அவர் பதிவில் குறிப்பிட்டிருந்தார். எனவே ஜனாதிபதி பதவிக்காலம் முடிவுக்கு வந்தாலும் மக்களின் அன்பு ஒருபோதும் முடிவுக்கு வராது என்று கூறியுள்ளார். இதனிடையே கால்டன் இல்லத்துக்கு வந்த மகா சங்கத்தினருக்கும் தன்னை சந்தித்து தமது உடல் நலம் குறித்து விசாரித்த மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏனைய அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் மற்றும் படுகொலைக்கு நீதி மற்றும் சர்வதேச பொறுப்புக்கூறலுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நேற்று ஒரு பாரிய பேரணி ஒன்று நடத்தப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ் தேசத்துக்கு எதிராக இனப்படுகொலையை நடத்தியதற்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்குமாறு சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துவதற்காக நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இந்த பேரணியில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது தியாகி திலீபனின் உருவப்படத்திற்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka நீதியமைச்சர் கர்சன ராஜகருணா, பிரதி அமைச்சர் முனீஷர் மௌலவி உட்பட்ட அந்த அமைச்சின் அதிகாரிகள் கொண்ட விசேட குழு ஒன்று இந்த வாரம் ஜெனீவா செல்ல உள்ளது.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்று வருகின்றது. அந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காகவே இந்த குழு அங்கு செல்லவுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு கடந்த திங்கட்கிழமை ஜெனீவா சென்று இலங்கையின் நிலைப்பாட்டை அறிவித்து நாடு திரும்பியுள்ளது. இந்த நிலையிலேயே நீதியமைச்சர் தலைமையில் விசேட குழு ஜெனீவா செல்ல உள்ளது. இந்த குழு ஜெனீவாவில் உள்ளக நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை சுட்டிக்காட்டவும் உள்ளக பொறிமுறை விசாரணைகளை வலுப்படுத்தும் செயல்முறைகளை வலுப்படுத்தும் முயற்சிகளிலும் ஈடுபடும் என்றும் கூறப்படுகின்றது.
மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு மாறாக எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் செயற்பாட்டினை அரசாங்கம் முன்னெடுக்கின்றது என Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மதவாச்சி மற்றும் கெபித்த கொல்லாவ பிரதேசத்தில் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய குறித்த பகுதிக்கு சென்றபோதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මේ අති උතුම් වූ පුදබිමට.
தற்போது நாடாளுமன்றத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. மக்களின் பிரச்சினைகள் சுட்டிக்காட்டப்படும் போது ஒளிவாங்கியை துண்டிக்கும் நிலைமைக்கு அரசாங்கம் வந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவராக நானும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சக உறுப்பினர்களும் தனிப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்துவதை விடுத்து மக்கள் பிரச்சினைகளை முன்வைப்பதற்காகவே எழுந்து நிற்கின்றோம். இவ்வாறு மக்கள் பிரச்சினைகளை முன்வைக்கும் சந்தர்ப்பங்களில் அதை தடுப்பது, கருத்துக்கள் வெளிப்படுத்துவதற்கு தடங்கள் ஏற்படுத்துவது இழிவான செயலாகும்.
ஒலிவாங்கிகளை துண்டிப்பதையோ அல்லது விவாதத்தை சீர்குலைப்பதையோ விடுத்து எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்படும் மக்கள் பிரச்சனைகளை கேட்டறிந்து நடைமுறை ரீதியான பதில்களை பெற்றுக் கொடுக்கும் பணியையே அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். தீர்வுகளை வழங்கும் யுகத்திற்கு மாறாக எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் பொய்யான கதைகளை முன்வைக்கும் யுகமே தற்சமயம் காணப்படுகிறது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் நான்கு தசம் ஒன்பது சதவீத நேர்மறையான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தொடர்ச்சியாக எட்டாவது ஆண்டாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த நேர்மறையான பொருளாதார வளர்ச்சி பொருளாதார மந்த நிலையிலிருந்து தொடர்ந்து மீள்வதை எடுத்து காட்டுகின்றது. ஒப்பீட்டளவில் குறைந்த வட்டி விகிதங்களுடன் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கம், பயணிகள் போக்குவரத்து, நிதி சேவை நடவடிக்கைகள், பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரிகள் போன்ற முக்கிய பொருளாதார நடவடிக்கைகளே பொருளாதார வளர்ச்சிக்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் Sri Lanka பாதுகாப்பு படையினர் வசமிருந்த முப்பது ஏக்கர் வரையான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன.
கிளிநொச்சியில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் பாதுகாப்பு படையினர் வசமிருந்த தனியார் மற்றும் அரச காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்பட்டு வந்துள்ளன. அதன் தொடர்ச்சியாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள பொன்னாவளி கிராம அலுவலர் பிரிவிலுள்ள ஏழு ஏக்கர் காணி கடந்த ஏழாம் திகதி விடுவிக்கப்பட்டு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணி தற்காலிகமாக மரமுந்திரிகை கூட்டுத்தாபனத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நல்லூர் கிராம அலுவலர் பிரிவில் உள்ள முட்கொம்பன் பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த இருபது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள யக்கச்சி பகுதியில் இராணுவத்தினர் வசமிருந்த தனியாருக்கு சொந்தமான எட்டு பேரின் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் அறுபது வருடங்களுக்கு அதிகமாக கவனிப்பாரற்று இருந்த நகராட்சி மன்றத்தின் குச்சத்துறவு குளம் ஒரே நாளில் தூர்வாரப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று மீசாலை கிழக்கு வட்டாரத்தில் நகராட்சி மன்றத்தின் நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சுமார் அறுபது வருடங்களுக்கு மேலாக தூர்வாரப்படாமல் நகரசபையின் கண்காணிப்பில் இருந்து விடுபட்ட பழமை வாய்ந்த குஞ்சர்துறவு குளம் அதிரடியாக ஒரே நாளில் தூர்வாரப்பட்டுள்ளது. கிராமத்தின் அடையாளமான குஞ்சர்துறவு குளத்தினை தூர்வாரி பாதுகாக்குமாறு கிராம மக்கள் நீண்டகாலமாக நகரசபையிடம் கோரிக்கை முன்வைத்தும் பயனற்ற நிலையில் தற்போது குஞ்சர்துறவு குளம் தூர்வாரப்பட்டுள்ளது. நகரசபையின் கடந்த மாதாந்த அமர்வில் உபதவிசாளரினால் முன்மொழியப்பட்ட மரபுரிமை சின்னங்கள், கிணறுகள், கேணிகள், குளங்கள் என்பவற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற ஏகமனதான பிரேரணைக்கு அமையவே உள்ளூராட்சி வாரத்தின் முதல் நாளில் குஞ்சர்துறவு குளம் தூர்வாரும் பணி முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் அதிகளவான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் போதைப்பொருள் மாத்திரைகள் மற்றும் போதைப் பொருட்களுடன் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பொம்மைவெளி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் போதைப் பொருட்களுடன் மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலிற்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது பதினைந்து போதை மாத்திரைகளுடனும் ஐம்பது மில்லிகிராம் ஹெரோயினுடனும் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தோரு வயதுடைய சந்தேக நபர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திமுகவின் நிறைவேறாத சில வாக்குறுதிகளுக்கு மத்திய அரசே காரணம் என மதிமுக மாநாட்டில் வைகோ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றிக்கு மதிமுக உழைக்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். அத்துடன் Sri Lanka அரசாங்கத்தினால் இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்படும் நடவடிக்கைக்கு மத்திய அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் எனவும் மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் மதிமுக சார்பில் நேற்றைய தினம் மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை செயலாளரும் எம்பியுமான துரை வைகோ மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்றனர். இதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றிக்கு உழைப்பது, தமிழகத்தில் சிறப்பு வாக்காளர் திருத்தப்பணி என்ற பாஜக சதியை முறியடிக்க வேண்டும் உள்ளிட்ட பன்னிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. மாநாட்டில் உரையாற்றிய வைகோ, முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டதாகவும் கொடுக்காத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியாமல் போனதற்கு மத்திய அரசு இடையில் நிற்பதுதான் காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் தமிழக கடற்றொழிலாளர்களை Sri Lanka கடற்படை கைது செய்வதும் அபராதம் விதிப்பதும் கடும் கண்டனத்திற்குரியது என்று குறித்த மாநாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை அரசின் இத்தகைய செயற்பாடுகளை தொடர்ந்தும் இந்திய அரசாங்கம் வேடிக்கை பார்ப்பது கடற்றொழிலாளர் சமூகத்தை கொந்தளிக்கச் செய்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹமாஸ் தலைவர்கள் உலகில் எந்த நாட்டில் இருந்தாலும் அவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடன் ஜெருசலேமில் நடைபெற்ற கூட்டு ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஒவ்வொரு நாட்டிற்கும் அதன் எல்லைகளுக்கு அப்பால் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான உரிமை உண்டு என்று இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து கட்டாரில் நடத்திய தாக்குதலை போன்று இனியும் தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். மேலும் கட்டாரில் ஹமாஸ் தரப்பினரை குறிவைத்து நடத்திய தாக்குதல் சர்வதேச அளவில் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதில் அமெரிக்க ஜனாதிபதியும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் இந்த விவகாரத்தில் தாம் தன்னிச்சையாகவே செயற்பட்டதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் சொகுசு வீடு வாங்கிய அமைச்சர் நீதிமன்றத்தை நாட முடிவு. உணர்வுகளால் பிணைக்கப்படாத அரசியல்வாதி மக்கள் தலைவராக முடியாது, அனுரவை சாடும் மஹிந்த. ஜெனீவாவில் சர்வதேச நீதி கோரி பேரணி, விரையும் Sri Lanka உயர்மட்ட குழு. எதிர்க்கட்சியின் குரலை அடக்கும் அரசு, விமர்சிக்கும் சஜித். அறுபது வருடங்களின் பின் தூர்வாரப்பட்ட குளம், சாவகச்சேரியில் சம்பவம். எங்கிருந்தாலும் ஹமாஸ் தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும், இஸ்ரேல் பிரதமர் சூளுரை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.